ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே.
அதிகமாக போகிறது கிடையாது. அவர் அவர் பலராமர் பார்க்குறாரு, பொண்ணு என்ன இவ்வளோ ஹைட்டாக இருக்குது என்னோட அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சார். என்ன பண்ணார், தன் கலப்பை எடுத்தார், பொண்ணு தலையை தலையில் வச்சு ஒரு இழு இழுத்தாரு, பொண்ணு ரொம்ப குட்டையை போயிடுச்சான், தன்னோட இவ்வளோ ரொம்ப குட்டையை போயிடுச்சு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பலராமர் பக்கத்தில் ரேவதி அப்படின்ற ஒரு அவங்க அந்த அவங்க மனைவி இருப்பாங்க. ஸோ பலராமர் ரொம்ப ஹைட்டாக இருப்பார், அந்த பொண்ணு ரொம்ப குட்டையாக இருக்க மாதிரி தான் நீங்கள் விக்கிரகத்தெல்லாம் பார்க்க முடியும். ஸோ அப்படி என்ன பண்ணுறாரு, பலராமருக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு. கிருஷ்ணர் கையை கன்னத்தில் கை வச்சு உட்காந்துருக்கார், நம்மளுக்கு எப்போ கல்யாணம் நடக்க போவோம் அப்படின்ட்டு. இவருக்கு இவருக்கு ஆள் கிடையாது. ஸோ இவர் நினச்சிட்டு இருக்கார், நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. யார் வேணால் ரெடியாக இருக்காங்க, ஆனால் கிருஷ்ணர் நினச்சிட்டு இருக்கார், நம்ம கல்யாணம் பண்ணுற அளவுக்கு யார் தகுதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாரதர்கிட்ட கேட்குறாரு. நாரதா, ஏதாவது நீங்கள் தான் உலகமெல்லாம் சுற்றுறீங்கல்ல, உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்களா, நல்ல பொண்ணு யாராவது இருக்கா சொல்லு. நாரதர் சொல்கிறார், உனக்கு தகுந்த ஒரு பொண்ணு இருக்குப்பா. யார் அது? விதர்ப தேசத்தில் ருக்மிணின்னு ஒரு பொண்ணு இருக்கா, ரொம்ப அழகாக இருப்பா, ரொம்ப நல்ல பொண்ணு, குணவான் குணவதி. ஸோ அந்த பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிட்டா ரொம்ப நல்ல ஜோடியாக இருக்கும் ஆ அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட சொல்லிட்டு போயிட்டார். கிருஷ்ணர் யோசிச்சுட்டே இருக்கார், நான் எப்போ ருக்மிணியை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நான் எப்போ ருக்மிணி கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நான் எப்போ ருக்மிணி கல்யாணம். இவர் இங்கே யோசிச்சுட்டு இருக்கார். இதே நாரதர் என்ன பண்ணார், இங்கேருந்து அங்கே போகிறார், கனெக்ட் பண்ணுவோம் இல்லையா, இங்கேருந்து அங்கே போகிறார். அங்கே போய் நாரதர் கிட்ட நமஸ்காரம் பண்ண முடியாது, நாரதர் கிட்ட அந்த அம்மா இதே கேள்வி கேட்குது. ஸோ நாரதர் அங்கே சொல்லிட்டார், உனக்கா உனக்கு ஏற்ற பையன் கிருஷ்ணன் ஒரு பையன் இருக்கான், நல்லா கழுக்குன்னு இருப்பான், குண்டா இருப்பான், நல்லா உருண்ட முகையாக இருக்கும், நல்லா கருகருன்னு இருப்பான், சுருட்ட முடி வச்சிருப்பான், நல்லா அழகான பையன், அவன் நீ கல்யாணம் பண்ணிட்டா ரொம்ப நல்லா இருக்குமா அங்கே சொல்லிட்டு வந்துட்டான். சொல்லிட்டு வந்த பின்னாடி அந்த அம்மா யோசிச்சுட்டே இருக்குது, நான் எப்போ கிருஷ்ணரை பார்க்குறது, நான் எப்போ கிருஷ்ணரை கல்யாணம் பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ அதான் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, சின்ன வயசுலேருந்து நிறைய கிருஷ்ணரை பற்றியே கேட்டு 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 வளர்ந்துருக்காங்களாம். ஸோ அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து கேட்டு கேட்டு வளரும் போது என்ன ஆயிடுச்சு, அந்த அம்மாவுக்கு ஒரு ஆசை வந்துடுச்சு, நான் கல்யாணம் பண்ணால் கிருஷ்ணர் தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு ஒரு ஆசை வந்துடுச்சான். ஸோ அந்த அம்மாவுடைய அந்த ருக்மிணியோடைய அப்பா பேர் பீஷ்மகா அப்படின்ற அவங்க அப்பா. ஸோ அவர் விதர்ப நாட்டை சேர்ந்தவர். அந்த பீஷ்மகனுக்கு அஞ்சு பசங்க இருக்காங்க, அஞ்சு ஆம்பளை பசங்க இருக்காங்க. யார் யார் அப்படின்னா ருக்மரத, ருக்மபானு, ருக்மேஷ, ருக்மாங்கி, ருக்மி அப்படின்ட்டு அஞ்சு பேர் இருக்காங்க. அதுக்கு பேரும் ஒரு ஒரே ஒரு பொண்ணு ருக்மிணி. எல்லாம் ருக்கு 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 ஃபேமிலி எல்லாருமே. ஸோ எல்லாருமே ருக்கு ருக்குன்னு வந்துட்டு கடைசியில் பொடுசு கடைசி பொண்ணுக்கு பேர் ருக்மிணி அப்படின்னு பேர் வச்சாங்க. ஸோ அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு அவங்க அப்பா கிட்ட வந்து அந்த பொண்ணு வந்து சொல்கிறா, இந்த மாதிரி நான் வந்து கிருஷ்ணர் தான் கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்ன பின்னாடி அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கிருஷ்ணர் தானமா, கண்டிப்பாக பண்ணிக்கலாம், அந்த விட அந்த பையனை விட ஒரு நல்ல பையன் நம்மளுக்கு எங்கே கிடைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஒரு பெரிய சபை கூட்டினாங்க. அந்த சபையில் இவங்க இந்த மாதிரி அவங்க அப்பா எடுத்து சொல்கிறார், இந்த மாதிரி நான் வந்து கிருஷ்ணருக்கு ருக்மிணியை கொடுக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறார், ருக்மாகதன் சொல்கிறார். சொன்ன உடனே அந்த ஃபஸ்ட்டு பையன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு கோவம் வந்துருச்சு, ருக்மிக்கு கோவம் வந்துருச்சு. யார் அந்த கிருஷ்ணனா?
அந்த கிருஷ்ணன் ஒன்று பார்க்கறதுக்கு நல்லா இருக்க மாட்டானே, காக்கா மாதிரி கருப்பாக இருப்பானாமே, அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு ஒரு நல்ல ஒரு பிறப்பே இல்லை, பிறந்தது ஒரு இடத்துல வளர்ந்தது ஒரு இடத்துலையா, நிறைய திருட்டு வேலை கூட பண்ணுவானா, ஏதோ மாடு மேய்ச்சிட்டு இருந்தானா, இப்போ தான் ஏதோ அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் ஏதோ லாட்ரி சீட் அடித்த மாதிரி ஏதோ அரசவையில் உட்காந்துட்டு இருக்கான். அவன் எங்கே பிறந்தான் என்ன பண்ணுறானே தெரியாது, அவங்க அப்பா அம்மா உருப்படியாக கிடையாது, யார் அப்பா அம்மானே தெரியல, பிறந்தவொடனே மாமனை கொன்னுட்டான். ஸோ ஒன்றும் அவனை ஒன்றும் அவ்வளோ நல்ல பையன் மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா அடுக்கிட்டே போயிட்டு இருக்கான். அவங்க அப்பா சொல்லிட்டாரு, போதும்ப்பா, நீ உன் பொண்ணை உன்னுடைய தங்கச்சியை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, கிருஷ்ணரை திட்டாத, ஏன்னா இந்த நிந்தனை ஏன் கேட்கணும், கிருஷ்ணர் திட்டுறது ஏன் கேட்கணும், அது என்ன நடக்குமோ நடக்க போகுது, கிருஷ்ணர் பார்த்து எடுத்துக்கிட்டோம் நான் எடுத்துக்க போறேன், நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டார் அவர், விட்டுட்டார். சரி என்னமோ நடக்காது பண்ணுக்கு விட்டுரு அப்படின்னு சொல்லி விட்டார். அந்த ருக்மிக்கு என்ன ஆசை அப்படின்னா சிசுபாலனை கூட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசை. சிசுபாலன் வந்து அவனுடைய ஃப்ரெண்டு, ஸோ சிசுபாலனுக்கு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவன் முடிவு பண்ணி வச்சிருக்கான். ஒரு சின்ன பொண்ணு குடு குடுன்னு ஓடுறான், போயிட்டு ருக்மிணி கிட்ட சொல்கிறான், அக்கா அக்கா உனக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்க. மாப்பிள்ளை பார்க்குறாங்களா, யாரு? உங்கள் அப்பா கிருஷ்ணரை தான் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார், ஆனால் உங்கள் அண்ணன் ஒத்துக்கலை, உங்கள் அண்ணன் சிசுபாலனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி சொல்கிறாரு ஆ அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொன்ன உடனே ருக்மிணி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். சிசுபாலன் பேர் கேட்டோன்னே கீழே போட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டான். சிசுபாலனா, எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்துச்சுன்னா என்னோட வாழ்க்கையில் அது கிருஷ்ணரோட மட்டும்தான், வேறு யாருக்கும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அது எத்தனை பேர் வேணாலும் பரவாயில்ல, நான் கிருஷ்ணரை தவிர யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனசில் என்ன பண்ணிட்டாங்க, உறுதியாக முடிவு பண்ணி வச்சுட்டாளாம். அதுக்கப்புறம் அவன் யோசிக்கிறான், சரி நான் எனக்கு ஆசை இருக்குது, கிருஷ்ணருக்கு அதே மாதிரி ஆசை இருக்கான்னு தெரியலையே, கிருஷ்ணர்கிட்ட எப்படியாவது சொல்லி அனுப்பணும், என்னுடைய ஆசையை எப்படியாவது கிருஷ்ணர்கிட்ட சொல்லணும், என்ன பண்ணுறது? ஸோ அப்போ வந்து அவர் யோசிக்கிறார், சரி நம்ம கிருஷ்ணருக்கு என்ன பண்ணலாம், ஒரு லெட்டர் எழுதலாம்னு ஃபஸ்ட்டு யோசிக்கிறார். என்ன பண்ணலாம், கிருஷ்ணருக்கு வந்து ஒரு மெசேஜ் சொல்லி அனுப்பணும். இன்றைக்கி மாதிரி என்ன பண்ண முடியாது, வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியாது, ஃபேஸ்புக்கில் இமெயிலாம் பண்ண முடியாது, சேட்லாம் பண்ண முடியாது. யோசிக்கிறேன் என்ன பண்ணலாம், யார் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது மேபி மேகத்தை தூது அனுப்பலாமா அப்படின்னு யோசிக்கிறாளாம். மேகத்தை தூது அனுப்பி நம்ம கிருஷ்ணர்கிட்ட சொல்ல சொல்லலாமா? மேகமா? மேகம் வேண்டாம், ஏன்னா அது போய் என்ன பண்ணிடும், அங்கே சுற்றி மலை இருக்கு இல்லையா, அந்த மலை மேலே போய் மழை பொழிஞ்சிட்டு மேகம் மறைஞ்சு போயிடும், கிருஷ்ணர்கிட்ட போய் சேராது. சரி கிளியை தான் அனுப்பலாமா, ஒரு கிளியை அனுப்பி கிருஷ்ணர்கிட்ட சொல்ல சொல்லலாமா? இல்லை கிளியும் வேண்டாம், ஏன்னா அந்த கிளி என்ன பண்ணுமா, அங்கே போனால் கிருஷ்ணர் பேசக்கூடிய வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தையை கேட்டால் ஆஹா கிருஷ்ணர் இவ்வளோ அழகாக பேசுகிறாரே, நான் போய் எப்படி பேசுறது வெக்கப்பட்டுட்டு கிளி திரும்பி வந்துடுமா, கிளியை விட கிருஷ்ணர் அதை அழகாக பேசுவாராம். ஸோ நான் கிளியை அனுப்ப வேண்டாம். சரி வேற யார் அனுப்பலாம்? சரி நம்ம வந்து ஒரு வண்டு அனுப்பலாமா? தேன் தேன் இருக்கு இல்லையா, தேனை வந்து நம்ம ஒரு அன்னைக்கெல்லாம் அதெல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் அன்னைக்கு இருந்திருக்கு. ஸோ தேனை தூது அனுப்பலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கலாம். தேனையா? தேனி வேண்டாம், ஏன்னா கிருஷ்ணனுடைய மாலை இருக்கு இல்லையா, அந்த மாலையில் போய் அவன் அந்த தேனி என்ன பண்ணுவா, அந்த தேனி அந்த அந்த மாலையில் இருக்கக்கூடிய தேனை மட்டும் உறிஞ்சிட்டு அந்த தேனி ஓடி போயிடும், கிருஷ்ணர்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லாது. ஸோ அதனால் தேனி வேண்டாம்.
சரி, ஏதாவது ஒரு நம்மளுடைய தோழி யாராவது அனுப்பி வைக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா. தோழி அனுப்புறதுக்கு பக்கத்துல யாருக்கு துவாரகை அவ்வளோ தூரத்தில் இருக்குது, நம்ம தோழி போயிட்டு திருப்பி வருவான்னு வர முடியுமா? முடியாது. சரி, என்ன பண்ணலாம்? நம்ம மனசை அனுப்பி வைக்கலாமா? நம்ம மனசையே தூது அனுப்பலாமா? மனசை தூது அனுப்புனா மனசு திருப்பி வராது. ஸோ நம்மளுக்கு பதில் சொல்ல போகிறது கிடையாது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது வெளியில் ஒரு பிராமணர் வரார். அவர் வந்து அங்கே ஆசீர்வாதம் பண்ணிட்டே வரார். ஜெய் விஜய் பவன் சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வரார். கிருஷ்ணனுடைய பாடல்களை பாடிட்டு வரார். ஸோ கிருஷ்ணனுடைய பாடல்களை பாடிட்டு வரும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்துடுச்சு. உடனே அந்த சுவாமி கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். அந்த குழந்தை போய் கூட்டு வந்துட்டான், ருக்மிணி கூட்டு வந்துட்டான். கூட்டு வந்த பின்னாடி ருக்மிணி ரொம்ப சோகமாக உட்காந்து அழுதுட்டு இருக்க. அந்த பிராமணர் வந்து பார்க்குறாரு, ஏம்மா ஏன் அழுவுற, உனக்கு எதில் குறைச்சல்? உங்கள் அப்பா இவ்வளோ பெரிய ராஜா, நீ இவ்வளோ சுந்தரமாக இவ்வளோ அழகாக இருக்க, உனக்கு எங்கே எங்கே எந்த இடத்துல அங்கஹீனம் இருக்குது, ஏன் நீ கஷ்டப்படணும், உன்னோட கஷ்டத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். என்ன சுவாமி பண்ணுறது? பக்கத்தில் இருக்க பொண்ணு சொல்கிறான், என்ன பண்ணுறது, எங்கள் அக்காவுக்கு கிருஷ்ணரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருக்குது. அதில் என்ன தப்பு இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குமே, கிருஷ்ணனோட கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னா உங்கள் அக்கா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாளே, ரொம்ப ரெண்டு பேரும் அவ்வளோ அழகான ஜோடியாச்சே, ஏன் இதில் என்ன தப்பு இருக்குது? ஆனால் அவங்க அண்ணன் ஒத்துக்க மாட்டேங்கிறான். அவங்க அண்ணன் ருக்மி சிசுபாலனை தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறான், என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த பிராமணர் சொல்கிறாராம், அப்படியா, நான் போய் கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறேன். அப்படியா சாமி, நீங்கள் போகிறீங்களா, துவாரகைக்கு போகிறீங்களா? ஆ, நான் துவாரகைக்கு போகிறேன், நான் துவாரகைக்கு போகிறேன், உங்களுடைய விஷயத்தை நான் போய் கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராமணர் சொல்லிட்டாராம். சொன்ன உடனே ருக்மிக்கு ருக்மிணிக்கு ஒரே சந்தோஷம் வந்துடுச்சு. உட்காந்து லெட்டர் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ முதல் முறையாக ஒரு லவ் லெட்டர் எழுதுறாங்க. இந்த உலகத்திலேயே எழுதுன முதல் லவ் லெட்டர் அதுவாக தான் இருக்கும். ஸோ என்ன பண்ணுறாங்க, கிருஷ்ணருக்கு அழகாக முத்து முத்தாக ஒரு ஏழு ஸ்லோகம் எழுதி அனுப்பிச்சிட்டாங்களாம். என்ன எழுதுறாங்க, இப்போ கிருஷ்ணரை கூப்பிடணும், மேலே ருக்மிணி ஃப்ரம் ருக்மிணின்னு எழுதிட்டாங்க. கிருஷ்ணரை கூப்பிடணும், எப்படி கூப்பிடுறது? சுவாமி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னா மேபி நம்மளை வந்து ஏதோ குருகுலத்தில் ஏதோ நம்ம சாமியார் நினச்சிட்டாங்களோ என்னமோ அப்படின்னு நினச்சிப்பார் கிருஷ்ணர். ஸோ சுவாமின்னு கூப்பிடலையா. பிரபு அப்படின்னு கூப்பிடலான்னா மேபி நம்மளை தாசன், நம்மளை வந்து ஏதோ தலைவர், அவர் தொண்டர் அப்படின்னு நினச்சிப்பாரோ, அதுவும் கூப்பிட மாட்டார். அண்ணா அப்படின்னு எழுதலாமா? அண்ணான்னு கூப்பிட்டா கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அண்ணான்னு எழுத முடியாது. சரி, கிருஷ்ணான்னு போட்டலாமா? கிருஷ்ணான்னு போட்டால் கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்ம புருஷன் பேரை சொல்கிறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை வந்துடும். ஸோ அதுவும் சொல்ல முடியாது. மகாராஜா அப்படின்னு எழுதலாம். மகாராஜான்னு எழுதுனா ஏதோ ஒரு சாதாரண ஒரு குடிமகன் எழுதுனா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிப்பான். ஸோ அதுவும் எழுதக்கூடாது. என்ன எழுதலாம்? கிருஷ்ணருக்கு நிறைய பேர்கள் இருக்குது. என்ன பேர் எழுதலாம்? யக்ஞேஸ்வரன், ஞானேஸ்வரன், இல்லைன்னா பக்தவத்சலன், தீனதயாலு, ஏதாவது எழுதலாமா? இதெல்லாம் எல்லாம் எழுதின பேர் தானே, நிறைய பேர் யூஸ் பண்ணுறது தான். யக்ஞேஸ்வரன் அப்படின்னு எழுதுனா ஏதோ யாகம் பண்ணக்கூடிய சாமி போல இருக்குது அப்படின்னு நினச்சிப்பாங்க, யாகம் பண்ணக்கூடிய மாமா எழுதியிருக்காரு அப்படின்னு நினச்சிப்பாங்க. இல்லை ஞானேஸ்வரன் அப்படின்னா யாரோ தவம் பண்ணக்கூடிய ஏதோ யோகி எழுதியிருக்காருன்னு நினச்சிப்பாங்க. இல்லை பக்தவத்சலன் அப்படின்னா ஏதோ பஜனை பாடிட்டு இருக்கக்கூடிய பக்தர் ஏதோ எழுதுறாரு அப்படின்னு நினச்சிப்பாங்க.
ஸோ இப்படி என்ன பண்ணலாம்? இல்லை தீனதயாளன் அப்படின்னு எழுதுனாருன்னா ஏதோ ஏழை ஏதோ ஏழை எழுதியிருக்காரு போல இருக்குது, ஏதோ பண உதவி வேலை வேணும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிப்பாங்க. அப்படி என்ன நினைக்கிறாங்களா, ஃபஸ்ட்டு வார்த்தை, முதல் வார்த்தை என்ன பண்ணும், கிருஷ்ணரை இம்ப்ரெஸ் பண்ண மாதிரி ஒரு வார்த்தை இருக்கணும். என்ன வார்த்தை எழுதலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்குறாங்களாம். யோசிச்சு பார்த்துட்டு அவங்க எழுதக்கூடிய முதல் வார்த்தை புவன சுந்தரா அப்படின்னு எழுதுனாங்களாம். ஒரு புது பேர் கொடுக்குறாங்க கிருஷ்ணருக்கு, புவன சுந்தரா அப்படின்னு பேர் கொடுக்குறாங்க. உலகத்தையே என்ன பண்ணக்கூடிய, கவரக்கூடிய அழகிய உருவத்தை உடையவரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் கொடுக்குறாங்களாம். ஸோ இந்த மாதிரி பேர் இது வரைக்கும் யாருமே கிருஷ்ணரை கூப்பிட்டது கிடையாது. ஸோ இந்த ஒரு பேர் கேட்டோடனே கிருஷ்ணருக்கு ஐடியா வந்துடும். ஸோ ஓகே, இவ எப்படி பேசுகிறா அப்படின்னு அந்த ஃபஸ்ட்டு வார்த்தையை படித்த உடனே கிருஷ்ணருக்கு புரிஞ்சிடும், இவ என்ன பேச வரா, இவ எதுக்காக என்ன எழுதுறான்னு சொல்லி பார்த்தாவே புரிஞ்சு போயிடும். சப்ஜெக்டை பார்த்து தெரிஞ்சு போயிடும். இல்லை சும்மா உட்காந்து லெட்டரை இஷ்டத்துக்கு பத்து பக்கம் எழுதுறது கிடையாது, சப்ஜெக்ட்லேயே தெரிஞ்சு போயிடணும், என்ன சொல்ல வரோம், எதுக்காக வந்திருக்கோம்னு தெரிஞ்சு போயிடணும். ஸோ அந்த புத்தி இருக்கனால என்ன பண்ணுறாங்க அவங்க, புவனசுந்தரா அப்படின்னு எழுதிட்டாங்களாம். அப்படியா, நான் புவனசுந்தரனா இருக்கலாம், எனக்கு எனக்கு ஒன்றும் நல்ல குணங்கள்லாம் இல்லையே. இல்லை, ஸ்ருத்வான் குணான் புவனசுந்தரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்ருத்வான், நான் உன்னை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேனே, எனக்கு தெரியாமல் கிடையாது, உன்னை பற்றி தெரிஞ்சு உன்னை பற்றி நிறைய கேள்விப்பட்டு உன்னுடைய குணங்கள் எல்லாம் நான் ரசித்து சின்ன வயசுலேருந்து உன்னுடைய குணத்திலேயே ஊறி போயிட்டு தான் இப்போ நான் எழுதுனேன். அதனால் என்ன சொல்கிறாங்க, ஸ்ருத்வான் குணான் புவனசுந்தர, உன்னுடைய குணங்களை பற்றி கேட்டு உன்னுடைய உருவத்தை, உன்னுடைய ரூபத்தை, உன்னோட ரூபத்தை நான் என்ன பண்ணியிருக்கேன், சரி உன்னுடைய குணங்களை கேட்டிருக்க, ஆனால் என்னை எப்படி பார்த்த நீ, புவன சுந்தரான்னு சொல்லி சொல்கிற, எப்படி என்னை பார்த்துருக்க, உன்னுடைய குணம் ஒன்றே போதுமே, அதுதான் இருக்கிறதுலே அழகு. உன்னுடைய குணத்தை நான் நினைக்கும் போது உன்னுடைய உருவமே எனக்கு தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ உருவம் முக்கியம் கிடையாது, உன்னுடைய குணமே எனக்கு அவ்வளோ ஈர்ப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறேன், உனக்கு எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, உன்னுடைய அந்த உருவமானது என்னுடைய மனசில் என்றைக்குமே இருக்குது, என்னுடைய மனசுல இருந்து என்றைக்குமே நீங்காது. பொதுவாக நான் இப்படி எழுதக்கூடிய ஆள் கிடையாது, நான் கொஞ்சம் வெக்கப்படக்கூடிய ஆள் தான். நீ நினச்சிக்காத, என்னடா இந்த பொண்ணு இப்படி எழுதுறாளே, தெரியாத ஒரு ஆம்பளைக்கு திடீர்னு பார்க்க திடீர்னு பார்த்துட்டு ஒருத்தனை பார்த்து இப்படிலாம் வந்து வர்ணிச்சு எழுதுறாளே அப்படின்னு நினச்சிக்காத, நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. ஆனால் எனக்கு உன் மேலே இருக்கக்கூடிய அன்பை என்ன பண்ண முடியல, தடுக்க முடியல, அதனால் இப்படி எழுதிட்டேன். பொதுவாக எங்கள் அப்பா கிட்டேயே நான் பேசுகிறதுக்கு வெக்கப்படுவேன், எங்கள் அப்பா கிட்டே கூட நான் நின்று பேச மாட்டேன். ஆனால் உன் மேலே எனக்கு அவ்வளோ அன்பு இருக்கிறதுனால என்னோடய வெக்கத்தை விட்டு நான் சொல்கிறேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்தில் உனக்கு சமமானவங்க யாருமே கிடையாது. உண்மையில சொல்ல போனோம் அப்படின்னா உன்னுடைய பிறப்போ இல்லை உன்னுடைய உருவமோ உன்னுடைய குணங்களுக்கு இந்த உலகத்தில் பொருத்தமானவங்க யாருமே கிடையாது. ஆனால் உன்னை விரும்பாதவங்க யார் இருக்காங்க இந்த உலகத்தில்? எல்லாரும் உன்னை விரும்புவாங்க. ஏன்னா அடுத்ததுக்கும் இப்பயே பிளான் போடுறான். ஏன்னா ருக்மிணிக்கு தெரியும், கிருஷ்ணருக்கு இந்த ஒரு கல்யாணம் மட்டும் கிடையாது, அடுத்தது இன்னும் எட்டு பேர் கல்யாணம் பண்ண போறாரு, அதுக்கப்புறம் இன்னும் பதினாறாயிரத்தி நூறு பேர் கல்யாணம் பண்ண போறாரு. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் இப்பயே வழிவகுத்து வச்சுட்டா. நான் ஒருத்தி மட்டும்தான் உன்னுடைய கண உன்னுடைய மனைவி கிடையாது, உன்னை பார்த்து உலகமே மயங்க போகுது, நீ இன்னும் நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ருக்மிணியே சொல்கிறாளாம்.
அதுதான் என்ன சொல்கிறா, உன்னை பார்த்து மயங்காதவங்க யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ருக்மிணி சொல்கிறாங்க. ஸோ நான் உன்னை திருமணம் பண்ண விரும்புகிறேன், எனக்கு உன்னை தான் பிடிக்கும், நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனால் என்ன பிரச்சனை, இப்போ எங்களுடைய அண்ணன் என்ன பண்ணிட்டான், என்னை கொண்டு போய் சிசுபாலனுக்கு கல்யாணம் பண்ண நினைக்கிறான். நான் உன்னை என்கிட்ட கொடுத்துட்டேன், இனிமேல் உன்னோட இஷ்டம். நான் வந்து சிங்கத்தினுடைய உணவு, அந்த சிங்கத்தினுடைய உணவு சிங்கம் சாப்பிட்றதும் இல்லை ஒரு நரி சாப்பிட்றதும் உன்கிட்ட தான் இருக்குது. நீ என்ன பண்ணு, என்னை வந்து கூட்டிகிட்டு போயிரு. உன்னை வந்து கூட்டிட்டு போகிறதா, எப்படி கூட்டிட்டு போகிறது, நீ அங்கே இருப்பியே நான் இங்கே இருக்கேன், எப்படி கூட்டிட்டு போகிறது? நாளைக்கு கல்யாணம் நடக்க போகுது. ஸோ கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், நாங்கள் துர்கா பூஜை பண்ணுறதுக்கு நான் ஊர்லேருந்து வெளில வந்து துர்கா கோயிலுக்கு போவேன். அந்த சமயமாக வந்து என்ன பண்ணிடுறேன், என்ன கூட்டு போயிடு. கூட்டு போதும் திருடிட்டு போக சொல்கிறியா, என்ன திருடிட்டு போக சொல்கிறியா உன்னை? இல்லை திருட வேண்டாம், நீ என்ன பண்ணு, திருடுறதுக்கு நீ என்ன பயந்தா கொள்ளையா, இல்லை உனக்கு சக்தி இல்லையா, நீ என்ன பண்ணலாம், நேரடியாக வா, எல்லாரும் முன்னாடியும் தைரியமாக என்னை கூட்டிகிட்டு போ. அப்படிப்பட்ட ஒரு ஆண்மகன் தான் எனக்கு வேண்டும். ஏன்னா சும்மா என்னை கூட்டிட்டு போக முடியாது இல்லையா. சீதையை கல்யாணம் பண்ணுறதுக்கு ராமர் அப்படிப்பட்ட ஒரு வில்ல உடச்ச பின்னாடி சீத்தை கிடைச்சா. ஸோ அப்படி என்ன பண்ண, நீ எனக்கு என்னை கூட்டிகிட்டு போனால் ஒரு வீரத்தை நீ என்ன பண்ண, எல்லாத்து முன்னாடி காட்டிட்டு என்னை கூட்டிகிட்டு போ, எல்லாத்து முன்னாடி தைரியமாக கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ருக்மிணி சொல்லிட்டு, இப்படிக்கு ருக்மிணி உங்களுடைய ருக்மிணி அப்படின்னு சொல்லிட்டு லெட்டரை முடிச்சிட்டான். ஸோ கிருஷ்ணர் படிச்சுப்பா. கிருஷ்ணர் படிக்கல, ஆக்சுவலாக அந்த பிராமணர் கொண்டு வரார், கொண்டு வந்து கிருஷ்ணர்கிட்ட கொடுக்குறார். கிருஷ்ணர்கிட்ட கொடுத்த பிறகு கிருஷ்ணர் வந்து படிக்க சொல்கிறார். ஸோ அந்த பிராமணனே படிக்கிறார், இந்த லெட்டரை முழுக்க அந்த பிராமணனே படிக்கிறார். கிருஷ்ணர்கிட்ட படித்து காட்டுறார். கிருஷ்ணர்கிட்ட படித்து காட்ட உடனே கிருஷ்ணர் சொல்றார் வெளில, தாருகா சுவாமி ரெடி. ஏன்னா தாருக்கன்றவன் தான் கிருஷ்ணனுடைய தேரோட்டி. கிருஷ்ணனுடைய புத்தி என்னென்னு அவருக்கு மனசு என்னென்னு ஆல்ரெடி தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவ்வளோ சத்தமாக படிக்கிறார் அந்த பிராமணர், அவர் படிக்கிறது வெளில கேட்குதான். ஸோ அவருக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ கிருஷ்ணர் அடுத்தது போய் ருக்மிணி தான் தூக்க போகிறான்னு தெரிஞ்சு போன அப்புறம் என்ன பண்ணிட்டார், அவர் ரெடி பண்ணி வச்சுட்டார். எதை, ரதத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டார். தாருகா கிளம்பலாமா? ஆ கிளம்பலாம் சுவாமி. ஏறிட்டார் கிருஷ்ணர், ஏறிட்டார், ரதத்தில் ஏறிட்டார். பலராமரும் நானும் உனக்கு துணைக்கு வரேன்னு சொல்லிட்டு பலராமர் ஜல் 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 ஜல்ட்டு ஏறிட்டு கிளம்பிட்டாங்க. நைட்டோ நைட்டாக கிளம்பிட்டாங்க. காலையில் போய் சேர்ந்துடணும். காலைல போய் சேர்ந்துட்டாங்க. ருக்மிணி காலைல எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அவன் என்ன பண்ணுறா, துர்கா பூஜை பண்ணுறதுக்காக துர்கா கோயிலுக்கு போயிட்டான். அவளுக்கு தெரியும் துர்கையை போய் பூஜை பண்ணிட்டாலும் என்னுடைய கணவன் கிருஷ்ணர் தான் வரும்னு சொல்லிட்டு அங்கே துர்கைக்கு பூஜை பண்ணிட்டு துர்கை கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு, எனக்கு திருமணம் நினச்சா அது கிருஷ்ணனோட மட்டும்தான் நடக்கும், அப்படி இல்லைன்னா நான் இறந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பிரார்த்தனை பண்ணிட்டு வெளில வந்துட்டு இருக்கா. ஸோ அங்கே வந்து விசேஷமாக சொல்லி கொடுக்குறாங்க அந்த ருக்மிணி எப்படியெல்லாம் வந்து அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு. ஒரு நகைக்கடையே ஒரு நகைக்கடையே காலியாக போயிடுச்சு, அவ்வளோ நகை போட்டிருக்காங்களாம். ஸோ அவங்க போட்டுட்டு இருக்கிற நகையில் அவங்களுடைய முகம் எங்கே இருக்குது, அவங்களுடைய அழகு எங்கே இருக்குன்னு தெரியாமல் போயிடுச்சு. அந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்காங்களாம் அவங்க போட்டுக்கூடிய நகை. அவ்வளவு நகைகளை வந்து வர்ணிக்கிறாங்க அங்கே பாகவத்தில். அப்படி நகையெல்லாம் போட்டுட்டு ரொம்ப நல்ல அழகோட என்ன பண்ணுறாங்க, அந்த கோயிலில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கோயிலேருந்து வெளில வராங்க. ஸோ கிருஷ்ணர் வந்து அங்கே வெளில வெயிட் பண்ணிட்டு இருக்கார். கிருஷ்ணர் மட்டும் கிடையாது, அந்த இடத்துல நிறைய மாநிலத்தை வந்த நிறைய ராஜாக்கள் இளவரசர்கள்லாம் வந்து அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே வெளில. யாரை? சிசுபாலனுக்கு ருக்மிணியை கல்யாணம் பண்ணி கொடுக்குறது எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து கிருஷ்ணர் வெயிட் பண்ணிட்டு இருக்கார். யாருக்கும் ஒன்றும் தெரியாமல் கம்முன்னு நின்னுட்டு இருக்கார், வெளில வந்துட்டு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ ருக்மிணி வெளில வராங்க. வெளில வந்த பின்னாடி அவங்களுக்கு மனசில் ஒரே பயம், கிருஷ்ணர் வந்துட்டாரா இல்லையான்னு தெரியலையே, வந்துட்டாரா இல்லையான்னு தெரியலையே பயம். ஸோ அவங்க அவங்க கிருஷ்ணர் அந்த பக்கம் பார்த்தா அந்த பிராமணர் நடந்து போகிறார். இந்த லெட்டர் கொண்டு போனார் இல்லையா, அந்த பிராமணர் நடந்து போகிறார், சிரிச்சுக்கிட்டே போகிறார். சிரிச்சுட்டே போனோடனே அவருக்கு புரிஞ்சு போச்சு, சரி பிராமணன் போயிட்டாரு, சக்ஸஸ் பண்ணிட்டு வந்துட்டாருன்னு சொல்லிட்டு ருக்மிணிக்கு ஒரு தைரியம் வந்துச்சு, கிருஷ்ணர் வந்துடுவார் எப்படியும் அப்படின்ட்டு. என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மா வெளில நடந்து வராங்க, தலையை குனிஞ்சிட்டு தான் வருவாங்க. ஒரு பொண்ணுடைய கையை பிடிச்சிட்டு தலையை குனிஞ்சிட்டே வராங்க. கிருஷ்ணர் வந்துட்டாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா ஆம்பளைங்களையும் பார்க்க முடியாது இல்லையா, ருக்மிணி எல்லா ஆம்பளையும் பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு அந்த பழக்கம் கிடையாது. என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய முடி கீழே வந்துச்சு, இப்படி முடியை நகர்த்துறதுக்காக என்ன பண்ணுறாங்களா, இப்படி தலையை மேலே பார்க்குறாங்க. நேரடியாக யாரை பார்க்குறாங்க, கிருஷ்ணர் தான் பார்க்குறாங்க. வேறு யாரும் தெரிய போகிறது கிடையாது. ருக்மிணிக்கு வேறு யார் தெரிய போகிறது, கிருஷ்ணர் தான் தெரிய போகிறார். ஸோ என்ன பண்ணுறாங்க, இப்படி முடியை தூக்குற மாதிரி பார்க்குறாங்க, கிருஷ்ணர் தெரிஞ்சிட்டார், அவ்வளோதான். சிரிச்சாருங்க. ஸோ ருக்மிணி சிரித்த உடனே கிருஷ்ணருக்கு சிக்னல் வந்துருச்சு. நேராக வந்தார், எல்லாரும் முன்னாடியும் கிருஷ்ணரோட ருக்மிணியோட கையை கொடுத்தாரு. ருக்மிணி கை கொடுத்தா மேலே ரதத்தில் ஏறினால் ஜல் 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 கிளம்பி போயிட்டார். ஒருத்தன் எதுவும் பேசவே இல்லையா, எல்லாம் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்களாம். ருக்மிணியை தூக்கிட்டு போறான்டா, போட்டுமே, கல்யாணம் பண்ணிக்க போறானே, பண்ணிக்கிட்டுமே, நல்லா தான் இருக்கு ஜோடி, ஏன் பிரிக்கணும் அப்படின்ட்டு எல்லாருமே நினைச்சாங்களாம். அங்கே இருக்க அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் நினைச்சாங்களாம், ஜோடி நல்லா இருக்கே, ஏன் அதை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைச்சாங்களாம். யாரு அந்த கல்யாணத்துக்கு வந்த அந்த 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 ஊர் மக்கள் மட்டும் கிடையாதான், கிருஷ்ணரோட எதிரின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அந்த எதிரியும் கூட என்ன நினைச்சாங்களா, இந்த ஜோடி நல்லா தான் இருக்கு, ஏன் பிரிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு.